வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் சரவணன் ஃப்ரம் சாம் நியூஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சிங்கிரி கோயில், வேலூர் மாவட்டம் கீழ அரசம்பட்டு தாலுக்காவில் உள்ள சிங்கிரி கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலோட ரொம்ப பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். கடன் தொல்லை இருக்கிறவங்களுக்கு கடன் தொல்லை நீங்கும். சில கஷ்டங்களுக்கு வந்து வரவங்களுக்கு அந்த கடன், அந்த சில கஷ்டங்களுக்கு அந்த வேண்டிக்கிறாங்க, அந்த வேண்டிக்க அந்த வந்து அந்த அந்த அகலும்.
என்னமோ ஜூமில் வரா மாதிரி இருக்குது. வா லெவல்டா சாமி.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா 1300 ஆண்டுகள் பழமையான திருத்தலம். ஸோ இந்த கோயிலுக்கு வரதே ஒரு மிகப்பெரிய புண்ணியம். இன்னொன்று, இந்த நரசிம்மர் கோயில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து இடதுகை பக்கம் இருப்பாங்க மற்ற கோயிலில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வலதுகை பக்கம் இருப்பாங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு அம்சம். இது மாதிரி வலதுகையில் லக்ஷ்மி அம்மாள் நரசிம்மரோட இருக்கிறத பார்த்தீங்கன்னா காட்சி கொடுக்குறது இந்த கோயிலில் மட்டும்தான். ஸோ இந்த கோயில் பார்க்கறது ஒரு பெரிய கொடுப்பனை. இன்னொன்று, இங்கே இருக்கிற நரசிம்மரை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அது அவங்க நினச்சா மட்டும் நடக்கும். ஸோ மேரேஜுக்கு ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வர வேண்டிய இடம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கமெண்ட் பண்ணுங்கள். நல்லது கெட்டதுன்றது நீங்கள் சொன்னது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக நடக்காது. ஸோ சில சில மைனஸும் இருக்கும். அது என்ன மைனஸ்ன்றது நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எனக்கு வந்து சர்டிஃபை பண்ணி அடுத்த வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த கோயிலில் வந்து மேரேஜ் ரொம்ப டிலே ஆகிறவங்க கண்டிப்பாக வந்து இங்கே வந்து வாங்க, மேரேஜ் ஆகும். இன்னொன்று ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. ஸோ இதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் வர அந்த மாதத்தில் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் சொல்லலை, இதை அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழரசம்பட்டுக்கு பஸ் இருக்குது. காரில் வரவங்க காரில் வரலாம், பஸ்ஸில் வரவங்க இந்த இந்த யூஸ் பண்ணுங்கள். அங்கேருந்து வரும்போது பஸ்ஸில் வந்து கீழரசம்பட்டுலேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ இருக்குது. காரில் வரவங்க வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக கன்னியம்பாடி, கன்னியம்பாடியிலேருந்து சிங்கிரி கோயில் வந்தீங்கன்னா இங்கே வரும். இது நாகநதி, நீங்கள் பார்க்குறது நாகநதி. இந்த வழியாக உள்ளே வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். சரி பாருங்கள், ரொம்ப கரடுமுரடான பாதை, நீங்களே பார்ப்பீங்க அந்த வண்டி எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகி வருதுன்றதை. ஸோ ரோடு கீடு எதுவுமே போடாத இடம் தான். ஸோ காரில் வரவங்க பார்த்து வாங்க, நல்ல இடம் தான். உங்களுக்கு டவுட் இருந்தால் சப்போஸ் நியர்பையில் இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாம் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரோட்டை வந்து நீங்கள் அடையிறதுக்கு நாகநதின்ற ஒரு ஃப்ளைஓவர் வரும். அந்த நாகநதிக்கு மேலே வர பிரிட்ஜை தாண்டி வலதுகை பக்கம் திரும்பி உள்ளே வரணும். உள்ளே வந்தீங்கன்னா இந்த ரூட்டை பிடிச்சிடலாம். ஸோ இந்த ரூட்டை பிடிச்சோன்னா வெளியே வர வழியில் எல்லாமே போர்டு இருக்கும். போர்டை பார்த்து நீங்கள் நேராக வந்துடலாம். ஸோ இது நேராக வந்தீங்கன்னா இந்த ரோடு வந்து முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நாகநதியோட எண்ட் ஆஃப் பாயிண்ட் வரும். அதாவது சிங்கிரி கோயிலுக்கு நீங்கள் ஹைவேலேருந்து உள்ளே வரும்போது ஒரு ரூட் வரும். அந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழி தான் அங்கே ஜாயினிங் ஏறும். ஸோ இப்போ தண்ணி வரதால் வந்து நம்மளால் போக முடியாது, அதனால் சுற்றி வரும். இல்லைன்னா நீங்கள் இந்த ரூட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சுற்றி பார்க்குறீங்களே, இது நாகநதி. இது வந்து அரசரால் சொல்லப்பட்ட ஒரு நதி. இந்த நதிக்கு பேர் வச்சது. அதுக்கப்புறம் தாண்டி வந்தீங்கன்னா இவரோட எல்லை வரும். கீழரசம்பட்டிலேருந்து உள்ளே வந்து சிங்கிரி கோயில் வர வழி ஃபுல்லாக கிராமங்கள், எங்கே பார்த்தாலும் பசுமையான விஷயங்கள். இன்னொன்று, இந்த கிராமத்தோட பிரதான வியாபாரம்னு பார்த்திங்கன்னா வாழை பயிர் இங்கே முக்கியமான ஒரு ஊடு பயிர். ஸோ வாழை மரம் தான் இங்கே ரொம்ப பிரதானமான விஷயம். ஸோ வாழை சம்மந்தப்பட்ட எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே வந்தீங்கன்னா வாழை வந்து எல்லாமே நிறைய இடத்துல போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், கோயில் தெரியுது. இதுதான் சிங்கிரி கோயில், இங்கே பார்க்குற கோயில். ஸோ இங்கேருந்து கரெக்டாக, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கன்னியம்பாடியிலேருந்து மலையை தாண்டி வந்து ரைட்டில் எடுத்து உள்ளே வரும்போது சரியாக 7 கிலோமீட்டர் அந்த கோயில் வந்துடும் உங்களுக்கு.
ராஜகோபால் சார்.
ஸோ நம்ம கோயிலை கிட்ட நெருங்கிட்டு நினைக்கிறேன். கோயிலை பாருங்கள், கிட்டத்தட்ட ரொம்ப நெருங்கிட்டு நினைக்கிறேன் கோயிலில். கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 மீட்டர்லாம் கோயில் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள், ஸ்தல வரலாறு வந்து இதோட இஷ்ட ஆச்சாரி ஒரு 10 தலைமுறையாக வந்து இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறது ஒரே ஒரு தலைமுறை தான்.
இதில் தெளிவாக கொடுத்துருப்பார் பாருங்க, எந்த வருஷத்துக்கு எந்த மாதம் இந்த தேதியில் வந்து இந்த யார் யாருக்கு என்னென்ன வருதுன்ற பங்குனியில் என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்றது போட்டிருக்காங்க.
அதில் இப்போ இருக்கிறவர் பார்த்திங்கன்னா ராஜகோபால் ஆச்சாரியார் ஐயர் அவர் தான் பார்த்துருக்காரு. இப்போ கோயிலோட முன் பக்கம் பார்க்குறோம், அதோட வியூ பாயிண்ட். சுற்றி மலை தாங்க, எங்கேயுமே வந்து நீங்கள் எதுவும் பார்க்க முடியாது. கார்லாம் வரும் போவாங்க. இதோட ஸ்பெஷல் டேட் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் ரொம்ப ஜனமாக.
இந்த திருக்கோயில் வந்து 1300 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயிலாகும். இந்த தகவல் வந்து மத்திய மாநில தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் கல்வெட்டு தகவல் பிரகாரம் சொன்ன தகவலாகும். இது வந்து பரம்பரை அர்ச்சகர் அறங்காவலர் அப்படின்ற முறையில் 10 தலைமுறைகளுக்கு மேலாக நாங்கள் கைங்கரியம் பண்ணிட்டு வரோம். எல்லா இடத்துலையும் நரசிம்மர் வந்து இடதுகை பக்கம்தான் தாயார் இருக்கும். இங்கே வந்து விசேஷம்னு பார்த்தீங்கன்னா வலதுகை பக்கம் தாயாரோட பெருமாளுடைய திருமேனி 6 அடி, வலதுகை பக்கம் தாயாரோட அமர்ந்த திருக்கோலத்தில் சங்கு சக்கர திருமணோட சாந்த சுரூபமாக இருக்கிறது விசேஷமான ஒரு இதாகும். இங்கே வந்து இங்கே வர பிரார்த்தனை பண்ணிக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடை நீங்கிறது, அவங்களுக்கு ஃபேமிலியில் பிரச்சனைகள் இருக்கிறது, மெயின் புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து அவருடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தில் வந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா பெருமாள் அனுகிரகத்தில் இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பெருமாள் நடத்தி கொடுக்கறதுனால இந்த சுவாதி நட்சத்திரம் சனிக்கிழமை போன்ற நாளில் வந்து நிறைய பக்தர்கள் வருவாங்க, நல்ல கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஜனவரி 1 வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமை, இந்த மாதிரி விசேஷ நாள்களிலும் இங்கே வந்து மக்களுடைய எண்ணிக்கை வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி நாளில் இந்த திருக்கோயில் வந்து அர்ச்சனை போக்குவரத்துலாம் பண்ண மாட்டோம். நேராக பெருமாளை சேவிச்சுட்டு வெளியே வர மாதிரி தான் அனுப்புவோம். ஏன்னா இந்த இடமாகப்பட்டது சின்ன இடம், மலை மேலே இருக்கிறதுனால கூட்டம் அதிகமாக சேர்ந்துன்னா வண்டி வாகனங்கள் எல்லாம் டிராஃபிக் ஆகிடுது அப்படின்றதுனால காவல்துறை அவங்களுடைய நடவடிக்கையின் பேரில் நாங்கள் வந்து அதை நிறுத்திட்டு மக்கள் தரிசனம் பண்ணுற அளவுக்கு சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருப்போம். வந்து சேவிச்சு போகிற மாதிரி தான் பண்ணியிருப்போம். இங்கே இந்த மலைக்கு பேர் வந்து இலங்கை மலை அப்படின்னு பேர். கீழே ஓடுற நதிக்கு பேர் நாகநதி அப்படின்னு பேர். அரசர்கள் கனவுல வந்து பெருமாள் தோன்றியதாகவும் அவருடைய சொரூபம் இப்படி இருக்கணும்னு சொன்னதனாகவும் இந்த திருமேனி வந்து அவங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. அதாவது அவர் அரசர் கனவுல எப்படி சொன்னார் அப்படின்னா, இந்த நதிக்கு பேர் நாகநதி, நாகநதி ஆற்றங்கரையோரம் இலங்கை மலை அடிவாரத்தில் சங்கு சக்கர திருமணோட நான் சுயம்புவாக இருக்கேன். ஆனால் என்னுடைய அது வந்து பக்தர்கள் பார்க்க முடியாது. அதனால் என்னுடைய திருமேனி வந்து எந்த இடத்துலையும் நரசிம்மர் பார்க்க முடியாத ஒரு திருமேனியாக வலதுகை பக்கம் தாயாரோட சங்கு சக்கர திருமணோடு இருக்கணும்னு சொன்னதாகவும் அந்த ஒரு செகண்ட் அவர் காட்சி கொடுத்ததை வச்சு அந்த அரசர் வந்து இது நிர்மாணம் பண்ணியிருக்காரு. இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கிற கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்தில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் திருமணம் நாங்கள் வரைஞ்சி வச்சுருப்போம். அதில் ஒரு வடிப்பு இருக்கும். அந்த வெடிப்பில் இயற்கையாகவே சங்கு சக்கரம் திருமணம் இருக்கும். ஆனால் அதை மக்கள் பார்க்க முடியாது. ஏன்னா பழைய காலத்தில் வந்து அதையெல்லாம் மஞ்சி கற்பூரம் உள்ளே போட்டு பார்த்து எல்லாம் கருப்பாயிட்டு இருக்கும். அதனால் அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. அது தெரியணுன்றதுக்காக தான் நாங்கள் அந்த போர்டில் சங்கு சக்கரம் நாம் அந்த பாறையில் எழுதி வச்சுருப்போம். இதுதாங்க இந்த கோயிலினுடைய சிறப்பு.
இங்க வேண்டுதல் என்ன சார்?
வேண்டுதல் அதான், கல்யாணம் திருமணம் ஆகாதவங்க அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. அடுத்து குழந்தை பேர் இல்லாதவங்க கண்டிப்பாக வேண்டிட்டு போனாங்கன்னா
இல்லை எதுனா விரத காலம், விரதம் இருந்தால் இங்கே வரணும் அந்த டைமுக்குள்ள.
அந்த மாதிரி எல்லாம் விரத காலம்லாம் நரசிம்மர் வந்து பார்த்து அவர் இங்கே நரசிம்மருடைய அனுகிரகம் இல்லாமல் யாருமே அவர் வந்து பார்க்க முடியாது. இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் நீங்கள் அவரை சேவிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும். உங்கள் மூலியமாக இன்னும் 10 பேர் 15 பேர்னு வருவாங்களே ஒழிய நீங்கள் முதல்ல வர்றதுக்கே ஒரு தடை இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அவர் வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் 100% அவர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அதில் வந்து ஆத்மாத்மான நம்பிக்கையோடு தான் இன்றைக்கும் வருஷக்கணக்கில் கோயிலுக்கு வர பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் இங்கே சிறப்பு. இங்கே திருமஞ்சனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே உற்சவருக்கு தான் பண்ணுவாங்க. காலையில் 8 மணி அந்த மாதிரி நட திறக்கிற டைம் வச்சு பண்ணுவாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் பெருமாள் பண்ணுவாங்க. இப்போ இங்கே உபயதாரர் இருக்காங்க அப்படின்னா நித்தியபடி வெடிகாலம் 5 மணிக்கு இங்கே திருமஞ்சனம் ஒன்றுங்க. விசேஷ நாளில் அந்த டைம் கொஞ்சம் மாறுபடும். சுவாதி சாட்டர்டே அந்த மாதிரி நாளில் 4 o'clock morning பண்ணுவோம். அந்த விஸ்வரூப தரிசனம் திருமஞ்சன சேவை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அந்த டைமுக்கு இங்கே இருந்தால் தான் பார்க்க முடியும். அது மாதிரி விசேஷ நாளெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக அலங்காரம் போக்குவரத்தெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பக்தர்களும் நிறைய பண்ணுறாங்க.
இந்த கோயிலுக்கு வந்து அதாவது நாங்கள் பரம்பரை அர்ச்சகர் அறங்காவலர் அப்படின்ற ரைட்ஸ் எல்லாமே எங்கள் கையில் இருக்கிறதுனால நாங்கள் தான் இது நிர்மாணம் பண்ணிட்டு வரோம். அதுதாங்க.
இந்த ஆக்சுவலி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்ன ஊர் சார்? இந்த ஊர் பேர் சிங்கிரி கோயில் தான்.
இது வந்து சிங்கிரி கோவில் தான், வேலூர் மாவட்டம்.
Okay okay. இந்த இடத்த வேலூர்லேருந்து பஸ்.
வேலூர்லேருந்து நீங்கள் கீழரசம்பட்டு அமிர்தி போகிற வழியில் வந்துட்டு கீழரசம்பட்டு டு சிங்கிரி கோயில் தான் உங்களுக்கு கூகுளில் போட்டிங்கன்னா கூட அந்த ரூட்டு தான் காமிக்கும்.
ஓகே ஓகே
இதிலெல்லாம் வந்தீங்க அப்படின்னா ரிவர் ஐடியில் கிராஸ் ஆகும், கட் ஆகிடும்.
ஓகே
அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு நாலு பக்கம் வழி பிரியும், கிராமன்றதுனால அது கன்ஃபியூஷனாக இருக்கும். வேலூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து கணியம்பாடி டு அமிர்தி ரூட்டில் வந்தீங்கன்னா கீழரசம்பட்டு டு சிங்கிரி கோயில் அங்கங்கே போர்டு இருக்கும். இது ஆரணிலேருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் டு சிங்கிரி கோயில் கேட்டிங்கன்னா அங்கங்கே போர்டு இருக்கும், நேராக இங்கே வந்துடலாம். இதுதான். மற்ற இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வந்து போனவங்களுக்கு அந்த ஷார்ட்கட் ரூட்லாம் தெரியும். பட் புதுசாக வரவங்களுக்கு வந்து இந்த ரூட் கடைபிடிச்சா நல்லாயிருக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றி sir.
Okay okay sir, thank you sir, thank you.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரம். அவர் சொன்ன மாதிரி ஸ்ரீ சங்கு சக்கரம் வந்து இந்த மலைக்கு பின்னாடி வந்து இருக்கிறதாகவும் ராஜா சொன்ன மாதிரி அவர் கனவுல சொன்ன மாதிரி சக்கர வியூகத்தில் இருக்குன்னு சொல்லி விஷயம் இருக்குது.
ஆக்சுவலி அவர் சொன்னதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த கோயிலோட ஃபுல் வியூவு. ஸோ என்டையர் கோபுரம் கூட பார்த்தீங்கன்னா நார்மல் இதில் தான் இருக்கும், ஓல்டு ட்ரெடிஷ்னலில்.
முன்னாடி சக்கர வியூகத்தில் இருக்கும்.
ஸோ சுவாமி சொன்ன மாதிரி அந்த ஸ்டார் இருக்கிற இடத்துக்கு பார்த்துலாம் போயிட்டு.
பட் நிறைய பேர் வந்து கற்பூரம் ஏற்றி இதெல்லாம் பண்ணதில் வந்து சக்கர வியூகம் அதனால வந்து அவங்க வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்த நம்ம பார்க்க போகலாம்.
ரஷ் ஹவரில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் வந்தாகணும், வேறு ஆப்ஷன் இல்லை.
இங்கே வந்து கொஞ்சம் குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பேகு வேல்யூபிள் ஐட்டம்லாம் வந்து பேக்கில் பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க.
ஸோ ஷார்ட்கட்டில் விட மாட்டாங்க.
இது மாதிரி எதுவும் வந்து அனிமல்ஸ்க்கு எதுவும் ஃபீடிங் கொடுக்காதீங்க.
ஸோ நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் காலியாக இருக்கும்.
ஸோ அது வந்து திருப்பி தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பட் பீக் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜனமாக இருக்கும், வரவும் முடியாது உள்ள.
ஸோ அனிமல்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இங்கே ரொம்ப குரங்கு அதிகமாக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ராக்கில் பண்ணியிருப்பாங்க, எப்படி கட்டியிருக்காங்கன்னே தெரில.
ஸோ அனிமலோட இதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதனால் கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு அழகாக நிற்குது, பிரம்மாண்டமான ஒரு கோயில்.
மாஃப்லஸ்.
ஸோ இதாங்க நம்ம சொன்ன அவர் நம்ம ராஜகோபால் ஐயா சொன்ன விஷயம் கூட இடம்.
ஸோ அவர் தீட்சிகர் சொன்ன மாதிரி அந்த இடம் அந்த இடம் தான்.
இதை போட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்ரீ சக்கரம்.
ஸோ ராஜா காலத்தில் வந்தது. ஸோ பேக் சைடு இதெல்லாம் நம்ம வியூவில் இங்கே நம்ம மட்டும் போட்டிருக்காங்க.
இங்கே தாங்க வந்து அவர் அருள்பாலிச்சிருக்காரு. இந்த இடத்துல தான் வந்து முதல்ல இருந்த கோயில். இது இப்போ டெவலப் ஆகி வந்து இந்த கோயிலை முன் பக்கத்தில் வந்து ரூபத்தை வந்து நிரூபிச்சிருக்காங்க.
ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா, சப்போஸ் கோயிலுக்கு வந்து வரணும் எதனா தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் அவரோட தீட்சிகரோட நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஸோ இதுதான் ஒரு திருத்தலத்தோட ஃபுல் வியூ பாயிண்ட். வியூ ஃபுல்லாகவே பாறை தாங்க, மலை தாங்க.
ஸோ அவருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் ஷெடியூல்லாம் பண்ணி கொடுப்பாரு.
மலையிலே வந்து ஒரு கோயில். ரொம்ப அழகான வைபு, வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இடம் தான் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் வந்து நார்மல் டைமில் வந்து தரிசனங்க.
ஸோ கோபுர கலசம்.
ஸோ ராஜகோபுரம்,
உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தால் நீங்கள் அந்த நம்பரில் கால் பண்ணால் இவங்களுக்கு தீட்சிகர் கைட் பண்ணுவார்.
ராஜகோபுரத்தோட மேல் பகுதி உங்களுக்காக.
ஸோ நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணுறேன்.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையாக இருக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பழமை இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது அப்லோட் பண்ணுங்கள், பாருங்கள். நெக்ஸ்ட்டு கோயில் நான் போடுறேன்.
ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலை ஃபுல்லாக வியூவாக பாருங்கள்.
இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா சிங்கிரி கோயில், நரசிம்மர். அவர் சொன்ன டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இதில் இருக்குது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும்.
அவரும் வாய்ஸ் நோட் கொடுத்துருக்காரு, பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ கோயிலோட பழமை எந்த அளவுக்கு வந்துடுறது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து தெரிய வரும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் கீழரசம்பட்டு தாலுக்கா உள்ள சிங்கிரி கோயில் நரசிம்மர் கோயில் பார்த்துருக்கோம். ஸோ எல்லோரும் பிடிச்சிருக்கோம். ஐயர் நிறைய சொல்லியிருக்காரு, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ அதுபடி நம்ம வந்து கரெக்டாக வந்தோம்னா அந்த டைம் வந்தோம்னா நீங்கள் பார்க்கலாம். மெயினாக சுவாதி நட்சத்திரத்துக்கு இது ரொம்ப உகந்த கோயில். ஸோ அவங்க இப்போ பர்டிகுலராக அவங்க வந்து பார்க்குறது பெஸ்ட்டு இங்கே ரொம்ப அந்த டைமில். ஸோ அது டவுட்டு இதுன்னு நினச்சா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த கோயில் போடுறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சீட்டில் போட்டுருவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அரிய கோயில் தான். ஸோ அது பார்த்தீங்கன்னா கால பைரவர் கோயில். ஸோ அதுவும் நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இந்த சேனல் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்லி டெம்பிள்ஸ் மட்டும் தான். ஸோ டெம்பிள் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வர டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு டெம்பிளாக நான் போட ஆரம்பிச்சிட்ருப்போம். ஸோ டெய்லி ஒரு டெம்பிள், அதோட ஹிஸ்ட்ரி, அதை பற்றி அவங்களே சொல்லுவாங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.